தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த 22 வருடங்களாக செயல்படும் அரசு வித்யா பிரகாசம் சிறப்பு பள்ளி தற்போது தனியாரிடம் ஒப்படைப்ப இருப்பதாக செய்தி. தனியார் அமர் சேவா தொண்டு நிறுவனத்திடம் இந்த பள்ளியை ஒப்படைக்க இருப்பதாக தகவல் சமீபத்தில் வந்திருக்கிறது. இது தொடர்பான செய்தி. இந்த பள்ளியில் படிக்கும் மாணவர்களிடம் நாம் ஒரு பேட்டி பதிவு செய்கிறோம். அதன் விவரம். இந்த பள்ளியில் உங்களுடைய குழந்தை எத்தனை ஆண்டுகளாக படித்து வருகிறார்கள்?
20 ஆண்டு காலமாக படித்து வருகிறான். அவன் எந்த விதமான பிரச்சனையும் அவனுடைய வேலையை அவனே செய்வதற்கு முன் வந்து அங்கு நடத்தும் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய நிர்வாகத்தின் பேர் படித்ததினால் எந்த விதமான அவனுடைய வேலையை அவனே செய்து கொள்கிறான். எந்த பிரச்சனையும் இல்லை. ஆகையால் இப்போ இந்த பிரைவேட்டிடம் ஒப்படைத்தால் எங்களால் பணம் கட்டவோ இல்லை அது பஸ் கட்டணம் கட்டுவதற்கோ எங்களால் இயலாது என்பதற்காக நாங்கள் இதை தயவு செய்து மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனத்திற்கு கொண்டு போவதற்காக இந்த வழிமுறையை நாங்கள் செய்து கொள்கிறோம். சொல்லு.
சொல்.
அரசு பள்ளி தான்.
ஆசைப்படும் குடி வரணும், வரணும், பேசணும்.
முன்னால் என்னுடைய பொண்ணு ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் படித்து கொண்டு இருந்தாங்க. அங்கே வந்து ஃபீஸு கட்ட முடியாது, ஃபீஸ் எங்களால் கொடுக்க முடியல. நிறைய டார்ச்சர் பண்ணதுனால தான் நாங்கள் இந்த அரசு பள்ளியில் கொண்டு என் பிள்ளைய கொண்டு சேர்த்தேன். 2 வருஷமாக சேர்த்துருக்கோம். ஆனால் வந்து இங்கே கொஞ்சம் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்காங்க, நல்லா இருக்காங்க. இந்த ஸ்கூலில் இனி இந்த பிள்ளைங்களுக்காக நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் நீங்கள் அரசு பள்ளியாக நீங்கள் கொடுக்கணும். இனி அவங்களுக்கு வந்து எந்த ஒரு சலுகைனாலுமே கவர்மெண்ட் மூலியமாகவே அந்த பெண்களுக்கு கொடுக்கணும் நீங்கள்.
என் பொண்ணு இந்த வித்யா பிரகாசம் ஸ்கூலில் 2 வருஷமாக படிச்சுக்கிட்டு இருக்கா. நல்ல சிறப்பான முறையில் சொல்லிக் கொடுக்குறாங்க டீச்சர் மாதிரி. இப்போ வந்து இதை வந்து ப்ரைவேட்டாக கொடுக்கணும்னு சொல்லி எங்களுக்கு தகவல் வந்துச்சு. அதனால் அரசு பள்ளியாக நேரடியாக கலெக்டர் நேரடியாக பார்வையிட்டு இந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு சலுகை கொடுக்க இது மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மக இங்கே 14 வருஷமாக படிச்சிட்ருக்கேன். எந்த வித ஃபீஸுமே இல்லாமல், பஸ் ஃபீஸு, ஸ்கூல் ஃபீஸு எதுவுமே இல்லாமல் படிச்சிட்ருக்கா. இவளுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குது. இப்போ இது வந்து ப்ரைவேட்டு என்ஜிஓக்கு போகிறதா இருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அது போகாத மாதிரி மாவட்ட ஆட்சியர் ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்னு வேண்டுகிறேன்.